அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குபேர பௌர்ணமி நேரத்தில் வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம். இந்த வேலையில் நீங்கள் சிறு கடன் தொகையாச்சும் நீங்கள் அடைச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எப்படிப்பட்ட கடன் தொகையாக இருந்தாலும் சீக்கிரமாக அடையுங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் கடன் வாங்காதவங்கன்னு அப்படி யாருமே இல்லைங்க. ஏன்னா எப்பேற்பட்ட பணக்காரவங்களாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஏழையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் கண்டிப்பாக யார்கிட்டையாச்சும் கடன் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா இதுதான் வந்து மனிதனுடைய இயல்பு. ஒரு முக்கியமான நேரத்தில், அதுவும் நம்ம குழந்தைகள் படிப்பாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், இல்லை வேலைக்காக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். குடும்பத்தில் ஒரு அவசர தேவைக்கு நம்ம டக்குன்னு ஒரு கடன் வாங்கிறோம். ஆனால் அந்த கடன் வந்து நமக்கு அடைக்க முடியாமல் திருப்பி வந்து மாட்டி அப்படியே கழுத்தை என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு மனசு கஷ்டமாக்கும் பாருங்கள். கடன் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதை வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வலி. ஆனால் அந்த கடன் தொகையை நமக்கு இந்த மனுஷங்களாக பிறந்த நம்ம எல்லாருமே இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறனால ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த அற்புதமான ஒரு முகூர்த்த வழி தான் மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் யார் ஒருத்தங்க வந்து நம்மளுடைய கடன் தொகை, சிறு கடன் தொகை, அன்னைக்கு உங்களால் ஒரு 10 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, உங்களால் என்ன கடன் தொகையோ அந்த கடன் தொகையை சம்மந்தப்பட்டவங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக ஒன்று எடுத்து வச்சு பார்க்கலாம். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணி பார்க்கலாம். எது வேணாலும் செய்யலாம். அப்படி நம்ம அதாவது அந்த தொகை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஒதுக்கி வச்சிடறோம். அப்போ என்ன அர்த்தம், அந்த கடனானது நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சிறு தொகை நம்ம அடைச்சிருக்கோம். அது குறிப்பிட்ட இந்த மைத்ரேய முகூர்த்த வேலையில் அப்படி செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் நம்முடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதுக்கான வழியானது இந்த இயற்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் வேறு ஏதாச்சும் மூலமாக நமக்கு பண வரவு வரலாம், இல்லை பசங்களுக்கு ஏதாச்சும் நல்ல வேலை கிடைக்கலாம். அப்படி எந்த ஒரு ஏதாச்சும் ஒரு வழி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்குங்க. இது வந்து 200% உண்மையான ஒரு கருத்து. அதனால் உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகையாக இருந்தால் இருக்கட்டும், நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்த வேளையில் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சேனலில் பதிவு போட்டிருக்கோம் மைத்ரேய முகூர்த்தம். இது ஏற்கனவே இப்போ நிறைய தொழில்கள் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா, இந்த ஒரு நம்ம வந்து கல்யாணத்துக்கெலாம் மொய் வைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு தனியாக ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நம்ம சொல்லுவோம் அந்த மைத்ரி முகூர்த்த வேலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் உங்களுக்கு எத்தனை பேருக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கவர். உங்களுக்கு ஒரு 4 பேர்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னா 4 தனித்தனி கவர் போட்டுக்கணும், அவங்க பேரும் போட்டுக்கணும். அந்த நேரத்தில் அந்த கவரில் அந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்கிறோம். அப்படி மாதம் மாதம் வரக்கூடிய மைத்ரி முகூர்த்தத்துலெல்லாம் அந்த கவருக்குள்ளே நம்ம பணம் எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். அப்புறமேட்டு மொத்தமாக நம்ம கடன் சீக்கிரமாக அடைப்போம் பார்த்தீங்களா, அந்த இந்த ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பணத்தையும் சேர்த்து நீங்கள் மொத்தமாக கடன் அடைச்சிடுறீங்க, இவ்வளோதான். இல்லாட்டி இந்த வேலையில் நம்ம ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இப்போ எவ்வளவோ ஈஸியாக இருக்குது. இல்லை உங்களால் ஆன்லைன் பண்ண முடியும், வெறும் வந்து தனிநபர் கடன் மட்டும் கிடையாது, நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கலாம், இல்லை நம்மளுடைய நகைகளே வச்சு எத்தனையோ பேர் தங்க நகைகள் நம்ம வந்து அடகுல வச்சு ரொம்ப நாளாக இருக்கும். அதை நமக்கு மீட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு வரவே முடியாது, ஏதாச்சும் ஒரு அவசர தேவைக்கு வச்சுருப்போம். அப்படி அந்த தங்க நகைக்கு கூட நீங்கள் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் பணத்தை கொஞ்சோன்னு கட்டி பாருங்களேன், சீக்கிரமாக நகைகள் வீட்டுக்குள்ளே வரும். வண்டி லோனாக இருக்கட்டும், இல்லை கார் லோனு, ஹவுசிங் லோனு, அது மாதிரி என்ன லோன் என்ன கடன் எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த வேலையில் இந்த பதிவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சும்மா ட்ரை கூட பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு வேலைங்க. எதுக்காக திருப்பி திருப்பி நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லிகிட்டே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வியாழக்கிழமை இந்த குபேர நேரத்தில் வந்திருக்கு. அதனால் இந்த அற்புதமான ஒரு நேரத்தை நீங்கள் தவறவே விடக்கூடாது. வியாழக்கிழமை இன்று மாலை 5:48 7:59 வரைக்கும் இருக்குங்க. அதாவது இந்த மாதத்தில் விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம். இதில் அந்த மிடில் டைம் சொல்லிகிட்டு இருக்கு, முக்கியமான நேரம், அதாவது மைய நேரம் சொல்லுவாங்க. அது வந்து 6:32 7:16. அந்த நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். இந்த நேரத்தில் இன்றைக்கி சாயங்காலம் ஏற்கனவே நீங்கள் போன மாதம் ஒரு ஏற்கனவே கவர் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த நேரத்தில் நீங்கள் கவரில் அந்த பணத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடலாம். இல்லை புதுசாக பார்க்குறவங்க கவர் நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, புதுசாக ஒரு கவர் போட்டு பேர் எழுதி நீங்கள் தனி உங்களுக்கு எவ்வளோ உங்களால் எவ்வளோ தொகை முடிஞ்சாலும் பரவாயில்ல, 10 ரூபா தான் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனையே கிடையாதுங்க. 10 ரூபா தொகை நம்ம அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க, அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கூட வேணாம், ஒரு 3 நிமிஷம் போதும் நமக்கு. இதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் சுவாமி கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயம் உங்களுடைய எப்பேற்பட்ட கடன் தொகையாக இருந்தாலும் கண்டிப்பாக அடையுங்க. அது இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, மிட் டைம். சப்போஸ் நீங்கள் அது மறந்துட்டோமா, இந்த குறிப்பிட்ட நேரத்தை நாங்கள் விட்டுட்டோம், பாக்கி இருக்க அந்த மைத்திரி முகூர்த்த வரையில் பண்ணிக்கலாமான்னா தாராளமாக பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் உள்ள மைத்திரை முகூர்த்தத்தில், அதுவும் இன்றைக்கி பௌர்ணமி திதி, அதுவும் இல்லாமல் வியாழக்கிழமை குபேர நேரம், இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இது மறக்காமல் உங்களுடைய இந்த கடன் தொகை நீங்கள் எடுத்து வச்சுட்டு எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக அடையும். நம்ம மைத்ரேய முகூர்த்தத்தில் செய்யக்கூடாத தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பணம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு அவசர தேவைக்கு பணம் எடுத்துக்கலாமே அப்படின்னு டக்குன்னு நமக்கு மனசு போகும். ஆனால் எக்காரணம் கொண்டும் அந்த பணமானது கடன் அடைக்கிறதுக்கான பணம்ங்க, நீங்கள் உங்களுடைய சொந்த செலவுக்கு எடுக்கக்கூடாது. இந்த ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. இன்றைய முக்கியமான ஒரு நாளை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.